அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Mindbook twenty four.
மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா.
கவலைப்படாதீர்கள், எல்லாம் சரியாகிவிடும். கவலை இது ஒரு நோய் கிருமி மாதிரி, வைரஸ். இந்த கவலையானது உங்களுடைய மனதில் நுழைந்தால், அது வெளிமனதில் உணர்ச்சியாக நுழைந்தால், அது ஆழ்மனதில் புகுந்து அந்த ஆழ்மனதில் ஏற்கனவே இருக்கும் உணர்ச்சிகளின் அடிப்படையில் அங்குள்ள கசப்பான அனுபவங்களை தூண்டிவிட்டு நீங்கள் விரும்பத்தகாத விளைவுகளை நீங்கள் சந்திக்கும் அளவிற்கு இந்த சிறு கவலையானது பெரும் விளைவுகளை ஏற்படுத்தும் விதமாக அமைந்துவிடும். அதனால் சொல்கிறோம், கவலைப்படாதீர்கள், எல்லாம் சரியாகிவிடும். கவலை என்றால் என்ன என்று முதலில் புரிந்து கொள்ளுங்கள். கவலை என்றால் நம்மை நாம் புரிந்து கொள்வதற்கு நமக்கு கிடைத்த ஒரு மாபெரும் வாய்ப்பு தான் கவலை. அது மட்டுமல்ல, சூழ்நிலைகளை புரிந்து கொள்வதற்கும் பிறரை புரிந்து கொள்வதற்கும் இந்த கவலைகள் உதவுகிறது. தனிப்பட்ட முறையில் உள்ள கவலைகள் என்று பார்த்தால், நமது எதிர்பார்ப்புகள் ஏமாற்றங்களில் முடியும் போது கவலை ஏற்படுகிறது. நாம் தெரிந்தும் தெரியாமலும் செய்த தவறுகளின் விளைவுகளில் கவலை ஏற்படுகிறது. இப்படியாக நாம் அடுக்கிக் கொண்டே போகலாம். ஆனால் நீங்கள் கவலையில் ஆழ்ந்து போனால் அது மிக பெரும் குழப்பத்தையும் தேவையில்லா முடிவுகளையும் கொடுத்து விடுகிறது. கவலைகள் ஏற்பட மிக முக்கியமான காரணம் நாம் நம் நம்பிக்கையை அளவுக்கு மீறி நம் மீதும் பிறர் மீதும் சூழ்நிலைகள் மீதும் வைத்து விடுவதுதான். பொதுவாக உங்கள் நம்பிக்கையே உங்கள் கவலைகளுக்கு முதல் காரணமாகிவிடுகிறது. ஒரு உதாரணம் பார்ப்போம். எனக்கு தெரிந்த ஒரு மனிதருக்கு ஏற்பட்ட அனுபவத்தை நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். அந்த மனிதருக்கு குமார் என்ற ஒரு நண்பர் இருந்தார். இருவரும் வெவ்வேறு ஊர்களை சேர்ந்தவர்கள், ஆனால் கல்லூரியில் ஒன்றாக படித்தவர்கள். இந்த நட்பானது அதிகமாகிக் கொண்டே போனது. என்னுடைய நண்பர் அந்த குமார் என்ற நண்பர் மீது அளவுக்கு அதிகமான நம்பிக்கை வைத்திருந்தார். கல்லூரி காலம் முடிந்தது, ஆனாலும் அந்த நட்பு தொடர்ந்து கொண்டே இருந்தது. அந்த குமார் என்ற அந்த நண்பன் ஒரு நாள் மிகவும் சோகமாக முகத்தை வைத்துக் கொண்டு வந்தார். என் நண்பர் என்னவென்று கேட்கும்பொழுது, அந்த குமார் என்ற அந்த நண்பன் எனக்கு மிகவும் கடன் இருக்கிறது, அதை உடனடியாக அடைக்க வேண்டும் என்று சொல்லி இவரது சொந்த வீட்டை அடமானம் வைப்பதற்காக அவரிடம் கெஞ்சினான். இவர் அவன் மீது அதிகமான நம்பிக்கை கொண்டவர், அதிகமான அன்பும் கொண்டவர். மனம் இளகி போனார். உடனடியாக அந்த வீட்டை அடமானத்திற்கு அவனுக்கு எழுதி கொடுத்தார். ஆனால் நடந்தது என்ன தெரியுமா? அந்த குமார் என்ற நண்பன் அவரை விட்டு ஓடினான். இவர் அவனை தேடி சென்றார். அவன் கூறிய வார்த்தை என்ன தெரியுமா? நீ படித்தவன் தானே, அறிவில்லையா என்று கேட்டிருக்கிறான். இவர் மிகவும் நொந்து போனார். அப்போது அவர் என்னிடம் சொன்னார், நான் என் நம்பிக்கையெல்லாம் அவன் மீது வைத்தேன், கடைசியில் என் வீட்டையே இழந்து விட்டேன் என்று சொன்னார். நடுத்தெருவுக்கு வந்தார். நம்பிக்கை நம்பிக்கை யார் மீது வைக்க வேண்டும் என்பதில்தான் உங்களுடைய கவலைகளுக்கு காரணமாக கூடிய மிகப்பெரிய ஒரு உதாரணமாகி விடுகிறது. மிக கவனமாக இருங்கள். உங்களுக்கு ஏற்பட்ட கவலைகளை குறித்து நீங்கள் சிந்தித்து பார்க்கலாம்.
ஆனால் கவலைகளினால் ஏற்படும் விளைவுகளை கற்பனை செய்யாதீர்கள். கற்பனை மிகப்பெரிய ஆபத்தை உண்டு பண்ணும். கவலை குறித்து சிந்திக்கும் போது நிதானத்தை கடைபிடித்தால் கவலைக்குரிய காரணம் கிடைக்கலாம். ஆனால் இந்த கவலையினால் என்ன ஆகும் என்று நீங்கள் கற்பனை செய்ய ஆரம்பித்தால் கூடவே பயம் வந்துவிடும், அவசரமும் வந்துவிடும். கடைசியில் தாழ்வு மனப்பான்மை மற்றும் மன அழுத்தத்திற்கு நீங்கள் உள்ளாக வேண்டியிருக்கும். இது ஏனென்றால் உங்கள் கற்பனை வெளிமன எண்ண அலைகளை குழப்பி விடுகிறது. இதனால் ஆழ்மனதில் அனுபவங்களின் அடிப்படையில் கிடைக்கும் சரியான பதில்களும் வழிமுறைகளும் உங்களுக்கு கிடைக்காமல் போய்விடுகிறது. கவலைகளில் மூன்று வகைகள் இருக்கிறது. ஒன்று தனிப்பட்ட கவலை, இரண்டு குடும்ப கவலை, மூன்று சமூக கவலை. தனிப்பட்ட முறையில் உங்கள் ஆசைகளில் நீங்கள் அடைய விரும்பும் பணம், பெண், நிலம் மற்றும் பற்பல வாய்ப்புகள் எது என்றாலும் நீங்கள் விரும்பியபடி சரியான நேரத்தில் எதுவும் நடக்கவில்லை என்றால் உடனடியாக உங்களுக்கு கவலை வந்துவிடுகிறது. ஒரு சிலர் தெய்வம், விதி என்று கவலைகளை ஒரு பக்கமாக வைத்துவிட்டு தன் வேலைகளை பார்க்க சென்று விடுகிறார்கள். ஆனால் பலர் கவலைகளின் மிகுதியால் தன்னை அதிகமாக நொந்து கொண்டும் பிறரை குற்றம் சொல்லிக் கொண்டும் புலம்ப ஆரம்பித்து விடுகிறார்கள். தன் தனிப்பட்ட கவலை தீர வேண்டும் என்று கவலையினால் பதட்டத்திற்கு உள்ளாகும் மனதையும் உடலையும் சாந்தப்படுத்த சிலர் பிற வழிகளை, குறிப்பாக போதை பழக்கங்களை தேர்ந்தெடுக்கின்றனர். அதன் முடிவு மிகப்பெரிய தீய விளைவுகளை ஏற்படுத்தி விடுகிறது. தனிப்பட்ட முறையில் கவலைகள் ஏற்படும் முன் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? அதிகம் ஆசைப்படாதீர்கள், அதிகம் எதிர்பார்க்காதீர்கள். உங்கள் தகுதி, பயிற்சி மற்றும் முயற்சிகளுக்கு ஏற்ப உங்களுக்கு கிடைக்க வேண்டியவைகள் சரியான நேரத்தில் கிடைத்துவிடும். அடுத்து குடும்ப கவலை. இன்று பல குடும்பங்களில் பிரச்சனை ஏற்பட்டு தனிப்பட்ட முறையிலும் உறவிலும் கவலையால் பிரிந்து சிதறி கிடக்கும் குடும்பங்கள் அநேகம். இந்த கவலையின் இறுதி முடிவாக பலர் தற்கொலையை தேர்ந்தெடுக்கிறார்கள். ஆக்ரோஷமாக இந்த கவலைகளின் உணர்ச்சியில் அவர்கள் அகப்பட்டு தங்களை அழித்துக் கொள்வது மிக மிக கவலைக்குரியதாகவே இருக்கிறது. இந்த செய்தியை பாருங்கள். இவர் ஒரு கல்லூரியின் முதல்வர். இவர் தனது மனைவியிடம் ஏற்பட்ட குடும்ப பிரச்சனை காரணமாக மனைவி இவரை விட்டு பிரிந்ததற்காக ரயில் முன்னாக விழுந்து தற்கொலை செய்து கொண்டார். எவ்வளவு படித்திருப்பார், பார்ப்பதற்கு மிக நாகரிகமாக இருந்தார் இந்த நபர். இவரது அவசர முடிவு இவரை தற்கொலைக்கு தூண்டியது. காரணம் கவலை. இந்த கவலைகள் அதிகமாகும் பொழுது இந்த விதமான முடிவுகளை எடுக்க வைக்கிறது என்பதில் மிக ஜாக்கிரதையாக இருங்கள். இந்த மனிதர், இவர் மிகப்பெரிய அரசாங்க நிர்வாகத்தில் மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கக்கூடியவர். இவரும் இப்படித்தான். மனைவி பிரிந்ததால் உடனடியாக இவர் தற்கொலை செய்து கொண்டார். எவ்வளவோ பொறுப்புகள் இருக்கிறது, கடமைகள் இருக்கிறது. ஆனால் தன்னை மறக்கச் செய்யும் கவலைகளின் உணர்ச்சியில் இவர்கள் அகப்பட்டு தங்களை தாங்களே அழித்துக் கொள்வது எந்த விதத்தில் நியாயம் என்று தெரியவில்லை. இந்த செய்தியை பாருங்கள். கணவருக்கு தெரியாமலே இந்த பெண்மணியானவர் ஆசைப்பட்டு இருபத்தைந்து லட்சம் வரைக்கும் கடன் பட்டிருக்கிறார். இந்த மாதிரியான ஆசை அவசரம் என்பதில் இவர்கள் சிக்குண்டு மிக பெரும் விளைவுகளை இந்த குடும்பம் சந்தித்திருக்கிறது. என்ன செய்தார்கள் தெரியுமா?
இரண்டு குழந்தைகளையும் கொன்றுவிட்டு இவர்கள் இருவரும் தற்கொலை செய்து கொண்டார்கள். குழந்தைகள் என்ன பாவம் செய்தது? இவர்கள் செய்த சில தகாத செயல்களினால் கவலைகளை இவர்களே ஏற்படுத்தி கொண்டு ஒன்றும் தெரியாத அப்பாவியான குழந்தைகளையும் கொன்று விடுகிறார்கள். இது நாளுக்கு நாள் பெருகிக் கொண்டே இருக்கிறது என்பதில் மிக கவனமாக இருங்கள். கணவன் மனைவிக்கும் பிரச்சனை வருவது சகஜமான ஒன்றுதான். இதில் மிகப்பெரிய ஒரு காரணம் இருக்கிறது. மூன்றாவது நபராக குடும்பத்தில் நுழையும் ஒரு சில உறவுக்கார விஷ பாம்புகளால் குடும்பங்கள் சிதைந்து போகிறது. இந்த மூன்றாம் நபர்கள் தங்களை நாட்டாண்மையாக காட்டிக்கொள்ளும் மனநலம் பாதிக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள் என்பதில் ஜாக்கிரதையாக இருங்கள். ஒரு குடும்பத்தில் நுழைந்து அந்த குடும்பத்தை இரண்டு மூன்றாக உடைத்துவிட்டு இந்த மூன்றாம் நபர்கள் சந்தோஷமாக இருப்பார்கள். இப்படிப்பட்ட சைக்கோ உறவினர்களை முதலிலேயே அடையாளம் கண்டு நீங்கள் விரட்டி அடிப்பது மிக மிக முக்கியம். கணவனை பிரிந்த சில பெண்களுக்கு நாங்கள் ஆதரவு தருகிறோம் என்று சில உறவுக்காரர்கள் ஆதரவு தருவது போல் தந்துவிட்டு கடைசியில் அந்த குடும்பத்தை உண்டு இல்லை என்று பண்ணிவிடுகிறார்கள். கையில் வேலை இருக்கிறது, பணம் இருக்கிறது, துணைக்கு உறவினர்கள் இருக்கிறார்கள் என்று கணவன் தேவையே இல்லை என்றபடி சில பெண்கள் பிரிந்து விடுகிறார்கள். ஆனால் பாதிப்பு யாருக்கு அதிகம் என்பதை இந்த காணொளி மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள்.
என்ன ஃப்ரெஷர் பண்ணதே எங்க ஃபேமிலி தான். அவன் வந்து அவனுக்கு விவரமும் தெரியல, வேலைக்கும் போகல, நாங்க பாத்துக்கிறோம் உன்னை. ஒரு சைடு எனக்கு அவரோட இருக்கணும்னு ஆசை இருந்தது. இவங்க பண்ண சப்போர்ட்ல ஓகே இவங்க இருப்பாங்க போல இருக்கு, ஒன்னும் பிரச்சனை இல்லை அப்படின்னு.
ம்.
அட் அண்ட் டைம் எங்க அண்ணனுக்கும் எங்க தம்பிக்கும் கல்யாணம் ஆச்சு. அவங்க என்ன வெளியே போக சொல்லல, தானாவே நான் வெளியே வர மாதிரி பண்ணிட்டாங்க. இன்னைக்கு ஒருத்தரும் சப்போர்ட் கிடையாது.
அப்போ அந்த முடிவு எடுத்தது நீங்க தவறுன்னு தான் நினைக்கிறீங்க?
டெஃபினட்டா சார். ஆனஸ்டா எங்க வீட்டுக்காரருக்கு நான் மன்னிப்பே கேட்கறேன். இந்த டெலிகாஸ்ட் ஆகணும். ஆனஸ்டா நான் மன்னிப்பே கேட்கறேன். அவரோட புரியாமைய தன்மையும், அவருக்கு ஜஸ்ட் ஒரு ஆறு மாசம் வேலை தான் இல்லை. இன்கேஸ் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அவர் நான் கோஆப்ரேட் பண்ணி அவரோட நான் வாழ்ந்திருந்தா இப்போ என் வாழ்க்கை நான் நினைச்ச மாதிரி மாறலனாலும் ஓரளவுக்கு வாழ்ந்திருப்பேன். எனக்கு வந்து பத்து வருஷம் கழிச்சு என்ன ஆனாலும் ஆகுது, நம்ம வீட்டுக்காரோட நம்ம போயிடலான்னு நான் கிளம்பும் போது அவர் கல்யாணம் ஆயிடுச்சு. ஆனா நைட் ஆகும்போது தான் அந்த ஃபீலிங் இருக்கும், வேணாம் நம்ம அவசரப்பட்டு வந்திருந்தா வ- வராம இருந்திருந்தா ஒருவேளை நம்ம லைஃப் நல்லா இருந்திருக்குமோ. எனக்கு இப்போ நான் வந்து ஹார்ட் ஒர்க் பண்றேன், இந்த ஹார்ட் ஒர்க் நம்ம அவர்கிட்ட இருந்து பண்ணியிருந்தா பெட்டரா இருந்திருக்குமே.
அடுத்தது சமூக கவலை. நம்மை மீறி நடக்கும் இயற்கை சீற்றங்கள், விபத்துகள், மேலும் எதிர்பாராத சம்பவங்களால் நாம் திணறி போகிறோம். ஆனால் எதுவும் நம் கையில் இல்லை, நம் கட்டுப்பாட்டிலும் இல்லை என்பதுதான் உண்மை. சுனாமி வந்தது, பயந்து ஓடினோம். கொரோனா வந்தது, பயந்து பதுங்கினோம். மழை வெள்ளம் வந்தது, இருப்பிடம் தேடினோம். எல்லாம் கவலை தரும் சம்பவங்களை. நம்மை அறியாமல் நமக்குள் கவலைகளை ஏற்படுத்தும் இந்த இயற்கை சீற்றங்களிலிருந்து நாம் தப்பிக்க முடியாது என்றாலும் நான் சொல்லும் இந்த மூன்று விதிகளை நீங்கள் கடைபிடித்தால் எதிலிருந்தும் நீங்கள் தப்பித்துக் கொள்ளலாம். அது என்னவென்றால் கவனம், பொறுமை, மன உறுதி. கவனம் என்றால் நீங்கள் யாரிடம் பேசினாலும் என்ன காரியம் செய்தாலும் கவனமாக இருங்கள். இந்த கவனத்திற்கு முதலில் சில நொடிகள் போதும். அது ஒரு வகையில் இந்த ஆரம்ப கவனங்கள் உங்களை நிதானமான பாதைக்கு கொண்டு செல்லும். அதுதான் பொறுமை. பொறுமையாக இருங்கள், அவசரப்படாதீர்கள். கால தாமதம் ஆகிறது என்று மனதளவில் தடுமாறி விடாதீர்கள். கொஞ்சம் நிதானம், அனைத்திற்கும் சில சில நொடிகள் போதும்.
மன உறுதி. நீங்கள் கவனமாக பொறுமையாக இருந்து உங்களுக்கு கிடைக்க வேண்டிய எக்காரியத்திலும் மிக மன உறுதியுடன் இருங்கள். உங்கள் கவலைகளின் தீர்வு உங்களிடமே உள்ளது. கவலைகள் என்பது ஒரு நீண்ட பயணம் அல்ல, அதை புரிந்து கொள்ளுங்கள். கவலைக்கு தீர்வு உங்கள் பக்கத்தில் இருக்கிறது. வீணாக மனதை போட்டு குழப்பி உங்களை நீங்களே தடுமாற செய்யும் நிலைகளில் உங்களை ஆளாக்கிக் கொள்ளாதீர்கள். பிறரின் ஆலோசனை தேவைப்படும். மனநல மருத்துவர்கள் இருக்கிறார்கள், மனநல ஆலோசகர்கள் இருக்கிறார்கள். அவர்களிடம் தகுந்த ஆலோசனையை பெற்றுக்கொள்ளலாம். வயதிற்கு மூத்த அனுபவம் வாய்ந்த பெரியவர்களிடம் உங்கள் கவலைகளை சொல்லி தகுந்த ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளலாம். சிறு உடல் பிரச்சனையாக இருக்கும், அது பெரும் கவலை ஏற்படுத்திவிடும். அந்த சிறு பிரச்சனை பெரும் பிரச்சனையாக கூட உருவாகிவிடும் உங்கள் கவலைகளினால். அதனால் கவலைகள் ஏற்படும் பொழுது மிக கவனமாக இருங்கள். கற்பனைக்கு உங்களை உள்ளாக்கி விடாதீர்கள். நீங்கள் அடிக்கடி இதை கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஒரு மனிதர் நன்றாக தான் இருந்தார், அவருக்கு எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது, ஆனால் திடீரென்று இறந்து விட்டார் என்பார்கள். ஆனால் இதற்கு மன ரீதியாக காரணம் இருக்கிறது. இந்த மனிதர் நல்ல மனிதர் தான், எந்த கெட்ட பழக்கம் இல்லாதவர் தான், எந்த பிரச்சனைக்கும் செல்லாதவர் தான். ஆனால் இவர் என்றோ தன் ஆழ் மனதில் ஒரு ஓரமாய் தேக்கி வைத்த சிறு சிறு கவலைகளை அவ்வப்போது ஞாபகப்படுத்தி தனக்குள் ஒரு சிறு உணர்ச்சியை ஏற்படுத்திவிட்டு அதை தன்னை அறியாமல் ஒரு சுய பழக்கமாக ஆக்கியிருப்பார். சில நொடிகளே இந்த எண்ணங்கள் வந்து சென்றாலும் போதும், ஆழ்மனம் அந்த எண்ணங்களை சிறிது சிறிதாக வளர்த்து பெரும் கவலைகளாக கொண்டு வந்து நிறுத்திவிடும். உதாரணமாக, என்றோ யாரோ ஒருவர் இவரை அவமானப்படுத்தியிருப்பார். நாளடைவில் அவரும் இதை மறந்திருப்பார். ஆனால் வேறு யாருக்கோ நடந்த அவமானமோ அல்லது வேறு யாரோ இவருக்கு அதை நினைவுபடுத்தும் நிலையிலும் இவர் சட்டென்று உணர்ச்சிவசப்பட்டிருப்பார். அதை கற்பனைக்கு கொண்டு சென்றிருப்பார். பிறகு என்ன, ஆழ்மன எண்ணங்கள் பெரிதாகி உடல் உள்ளுறுப்புகளை பாதிப்படைய செய்கிறது. நண்பர்களே, எந்த கவலை வந்தாலும் இறை நம்பிக்கை கொண்டவர்கள் இறைவனிடமும் இயற்கை நம்பிக்கை கொண்டவர்கள் இயற்கையிடமும் கொடுத்துவிட்டு உங்கள் மனதை உங்கள் உடலை ஓய்வான நிலைக்கு கொண்டு வர பயிற்சி செய்யுங்கள். கவலை தொடராமல் இருக்க நீங்கள் கவலை குறித்தான கற்பனை வளராமல் பார்த்து கொள்ளுங்கள். நான் ஏற்கனவே சொன்ன மூன்றை நான் நினைவுபடுத்தி முடிக்கிறேன். கவனமாக இருங்கள், பொறுமையாக இருங்கள், மன உறுதியுடன் இருங்கள். உங்கள் வாழ்க்கை இனிதாகும், மனநலமும் உடல் நலமும் சீராகும். நன்றி, வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய விமர்சனங்களையும் கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கொடுங்க. அப்படியே நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. உங்களுடைய அன்பான ஆதரவை என்றும் எதிர்பார்க்கின்றோம்.